Hi all, good morning. இன்றைக்கி ஒரு குட்டி ட்ரிப் போக போகிறோம். அதை பற்றி நான் வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஃபோர்ட் கொச்சின். ஃபோர்ட் கொச்சின் தான் போக போகிறோம். Pollachi to Fort Cochin. அது போகிற வழி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்ப்போம். யூஸ்வலாக வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்க கோயம்புத்தூர் டு திருச்சூர் பைபாஸ் வழியாக போய் அப்படியே ஃபோர்ட் கொச்சின் போயிடுவாங்க. ஆனால் பொள்ளாச்சியிலேருந்து ஒரு வாட்டி போய் பாருங்கள். ஃபோர்ட் கொச்சின் த்ரூ கொல்லங்கோட், பாலக்காட், அதுக்கப்புறம் திருச்சூர் பைபாஸ் ஏறி அந்த வீடியோ தான் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப அழகான, அதுவும் மன்சூன் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லலாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ பொள்ளாச்சியிலேருந்து கிளம்பியாச்சு. மார்னிங் ஒரு 7 o'clock கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். 7:25 ஆகிடுச்சு. ஸோ எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேக் பண்ணி எடுத்து கிளம்புறது. ஸோ கேரளாவில் ஒரு 2-3 ருபீஸ் வந்து டீசல் சார்ஜு அதிகம். அதனால் இங்கேயே வந்து டேங்க் ஃபுல் பண்ணிட்டு போயிட்டோம். தமிழ்நாடு அம்பராம்பாளையத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து நயரா பெட்ரோல் பங்க் இருக்கும், அங்கே ஃபில் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் அம்பராம்பாளையம் தாண்டி இந்த மாதிரி மரங்கள் இருக்கிற இடம் ஒன்று ஆனைமலை போகிற வழி, அதுக்கப்புறம் அது இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி பாலக்காடு போகிற வழியில் இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நல்ல மரங்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுவும் இப்போ தான் வந்து இன்றைக்கி தான் வெயில் வந்ததுங்க. லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவே நல்ல மழை நிற்கவே இல்லை. அதனால் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த ரூட் எடுத்து பாருங்கள், நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. ஒரு டைம் வந்து சுற்றி போகிறோம், பட் இந்த ரூட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் வீடியோஸில் நான் வந்து Kollengode view point and Seetharkund water fall, சில பேடி ஃபீல்டு வியூ அது எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் அண்டு வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது பற்றின டீட்டெயிலும் போகிற வழியில தான் அந்த இடம் இருக்குது. அப்போது அந்த இடம் வரும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. கொஞ்சம் தூரம் போன வாட்டி இந்த மாதிரி இடது பக்கம் ஃபுல்லாக மலைகள் தெரிய ஆரம்பிக்கும், வெஸ்டர்ன் காட்ஸ். இதில் தான் வந்து ஒரு நிறைய வாட்டர் ஃபால்ஸில் ஒரு வாட்டர் ஃபால் வந்து சீதார்குண்ட் வாட்டர் ஃபால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொல்லங்கோடு வியூ பாயிண்ட் போயிட்டு போகணுங்க. நம்ம இப்போது கொல்லங்கோடு போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு வாரமாக மழை. நம்ம லாஸ்ட் டைம் போன வீடியோவோட இப்போது மலைகளில் ஃபால்ஸில் நிறைய தண்ணி வந்துட்டுருக்குதுங்க. அது நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. லாஸ்ட் டைமே கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு ஏமாறல. ஆனால் இப்போ வந்து இப்போ போகும்போது நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொல்லங்கோடு வியூ பாயிண்ட் அதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து இந்த பக்கம் பிரிட்ஜுக்கு முன்னாடி தமிழ்நாடு. ஸோ இந்த பிரிட்ஜை தாண்டும் போது உங்களுக்கு கேரளா வருது பார்டர். மலையாளம் எழுத்தில் எழுதியிருக்கு. அண்டு நிறைய லாட்ரி டிக்கெட்ஸு கடையெல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். மேஜர் டிஃப்ரென்ஸ் தெரியும் தமிழ்நாட்டுக்கு பிரிட்ஜுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் குட்டி குட்டி கடைகள். அண்டு நிறையா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரளா வீடு அதெல்லாம் வந்து பார்க்க முடியும். மணி இப்போது 8:07ங்க. ஸோ நான் இப்போது அந்த கேரளா பார்டர்லேருந்து அந்த கொல்லங்கோடு வியூ பாயிண்ட் அண்ட் அதுக்கு முன்னாடி இருக்க அந்த பேடி ஃபீல்டு வியூ பாயிண்ட்லாம் எவ்வளோ நேரம் ஆகுது சுமார் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த டைம் உங்களுக்கு காமிச்சேன். ஃபுட்டு பார்த்திங்கன்னா வந்து காலையில் நீங்கள் பிளான் பண்ணும்போது எய்தர் பொள்ளாச்சியிலே பிளான் பண்ணிடுங்க, இல்லை அந்த திருச்சூர் பைபாஸ் அந்த ஹைவே தொடும்போது தான் இருக்கும். நாங்கள் அப்படி வந்து கொஞ்சம் குட்டி ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு பாயில்டு எக்கு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டோம் ஆல்ரெடி. அண்டு ஸ்நாக்ஸ் வந்து கேரி பண்ணியிருக்கோம், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி. ஒரு வாட்டி போகும்போது சுத்தமாக சாப்பிட்றதுக்கு வந்து கடைகள் இல்லை, ரொம்ப கஷ்டமாக போச்சு. சாப்பிட்றதுக்கு வேறு வழியே இல்லாமல் ஒரு கடையில் வந்து ஒரு காலையில் பரோட்டா சாப்பிட வேண்டியிருந்தது. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பேட் ஆயிடுச்சு. ஸோ இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கொல்லங்கோடு போகிற வழியில். இது வந்து இந்த வியூ, இந்த மலை வித்து ஃபால்ஸ் எல்லாம் இருக்கிறது நீங்கள் ரொம்ப நேரம் வந்து பார்க்க முடியும். அந்த கொல்லங்கோடு ஊர் வர்ற வரைக்குமே பார்க்க முடியும் உங்களுக்கு. அண்டு நீங்கள் காரில் போகிறீங்கன்னா சேஃபாக போங்க, ஸ்லோவாக போங்க. ஏன்னா வந்து கேரளா ரோட்ஸ் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், வண்டிகள் வந்துட்டுருக்கும், அண்ட் பெண்டு திரும்பி திரும்பி போகிற மாதிரி இருக்கும். ஸோ தெரிஞ்ச ரோடு விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸ்லோவாக போங்க, சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இங்கே இப்போது வந்து மழை எதுவும் இல்லை, கொஞ்சம் கிளியர் ஸ்கையாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் கொஞ்சம் பாலக்காடு தள்ளி போய் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கோம். இங்கே எல்லாமே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க பேடி ஃபீல்டில், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ தண்ணி நின்றுட்டே இருக்குது, பின்னாடி வந்து மலைகள், எவ்வளோ ரம்மியமாக இருக்குல்ல இந்த இடம். வந்து வீடியோவோட நம்ம நேரில் நம்மளோட ஒரிஜினல் ஐஸில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த இடம் வந்து சீதார்குண்டு வாட்டர் ஃபால் அப்படின்னு ஒரு போர்டு லெஃப்டில் திரும்புறதுக்கு ஒரு இடம் இருக்குங்க. அதுக்கு ஒரு 500 மீட்டர்ஸ் முன்னாடியே வந்துடும் அந்த பேடி ஃபீல்டு வித் மலைகள் அதெல்லாமே, ஓகேங்களா? இது வந்து கொல்லங்கோடு பஸ் ஸ்டாப் அண்ட் அதில் இருக்க கடைகள். இப்போ ரைட் சைடு போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் இப்போ மீன் குளத்தி பகவதி அம்மன் கோயில். நம்ம அந்த திரும்பக்கூடாது, நம்ம நேராக போயாகணும். ஆல்ரெடி பசி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏதாவது குட்டி கடை, ஆப்பம், கடலைக்கறி அந்த மாதிரி சாப்பிட்றதா வந்து பிளானு.
பார்த்தா எல்லா கடையுமே சாப்பிட்ற கடையெல்லாம் மூடி தான் இருக்குது. என்னன்னு தெரியல. மார்னிங் ஒரு 8:30 8:35 இருக்கும் இந்த இடம் ரீச் ஆகுறப்போ. குட்டி குட்டி கடைகள் நிறைய இருக்குது சாப்பிட்ற கடை, ஆனால் மூடி தான் இருக்குது. அண்ட் எல்லாருமே வந்து ஸ்கூல்ஸ் ஒர்க்குக்கு போகிறது அண்ட் காலேஜ் யூனிஃபார்மில் பார்க்குறது எல்லாமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது வந்து நெம்மாரா தாண்டி, நெம்மாராக்கு அடுத்து கொஞ்சம் தூரத்தில். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அண்ட் இந்த பெண்டெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து போகணும், மெதுவாக போகணும். எனக்கு இந்த மரங்கள் சைடில் இருக்கிறனால கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அண்ட் பெரிய பெரிய வண்டிகள், பஸ் எல்லாமே கொஞ்சம் வேகமாக போயிட்டுருந்துச்சு. ஓகே, எங்கேயுமே கடைகள் கிடையாதுங்க. ஓகேங்களா? பார்த்தீங்களா, சின்ன சின்ன ஜென்ரல் ஸ்டோர்ஸ், பனானாவோ இல்லை ஸ்நாக்ஸோ அப்படி தான் வாங்கி சாப்பிட்ணும். இதில் எவ்வளோ வீடியோவில் ஏதாவது இருந்துச்சு அவங்களுக்கு? கடைகள் கிடையாதுல்ல. ரொம்ப பசி. ஸோ கண்ணில் படுறது ஏதாவது சாப்பிட்டே ஆகணும். பசி ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஸோ லெஃப்டில் வந்து கடை இருந்தால் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறோம். பெருசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் கிட்ஸு அதுக்கப்புறம் வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது கேரி பண்ணிட்டு போகணும். தெரிஞ்சுதா நான் ஏன் சொல்கிறேன்ட்டு? ஸோ இங்கே ஒரு டீ கடை இருக்குது, நிறுத்தியாச்சு. டீ ப்ளஸ் இந்த பருப்பு வடை, வெங்காய வடை இருக்குது. அவ்வளோதான், அவசரத்துக்கு இதுதான். அவ்வளோதான், நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. டீ அண்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு 1 hour கழித்து நம்ம ஏதாவது ப்ரன்ச் மாதிரி சாப்பிட்டுக்கலான்னு வடக்கஞ்சேரிக்கு கொஞ்சம் முன்னாடி திருச்சூர் பைபாஸ் வந்து தொடுவோங்க. திருச்சூர் பைபாஸ் வந்து ஏறிட்டோம் நம்ம. மணி 9:15. இப்போ தான் ஒரு 10 மினிட்ஸில் காஃபி, டீ அண்ட் வடை சாப்பிட்டனால இது ரைட் சைடில் இந்த திருச்சூர் பைபாஸ் தொடும்போது ரைட் சைடில் உங்களுக்கு ஆரியாஸ் இருக்குது. உங்களுக்கு வாஷ்ரூம் இல்லை ஃபுட்டு, பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். அண்ட் இதை தாண்டி போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் தூரம் இல்லை. ஓகேங்களா? நாங்கள் ரைட் சைடு நிறுத்த வேண்டாம், ப்ளஸ் பசியும் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது அப்படின்னு சொன்னாட்டி நாங்கள் நிறுத்தலை. அடுத்த ஸ்பாட் போயிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தலைங்க.
ஸோ வெதர் ரொம்ப கிளியராக இருக்குது. நாங்கள் வெதர் பார்த்துட்டே இருந்தோம். இந்த டேட்டுக்கு வந்து பெருசாக மழை இருக்குன்னு தான் போட்டிருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தது. அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரூட் எடுக்கும்போது எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டால் நல்லது. ஃபாஸ்டேக் பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா 2-3 டோல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வாட்டி வரும்போதும் புதுசாக ஏதாவது டோல்ஸ் ஏதாவது இன்ட்ரடியூஸ் ஆச்சு அப்படின்னா கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணி வைக்கலன்னா அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை. நம்ம டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அடுத்து அவங்களுக்கு அந்த திருச்சூர் போகும்போது அந்த மலையை வந்து ஒரு கொடைஞ்சு வச்சு ஒரு இது வரும், டனல் மாதிரி. அது வந்து நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஸோ அந்த டனல் அதுக்குள்ளே போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரோட் வந்து ரொம்ப ஒரு ஸ்மூத்தான ரோடுங்க. டக்குன்னு வந்து ஒரு 3 லேன் இருக்குமா, மெதுவாக அப்படியே நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா எந்த தொந்தரவும் வந்து கிடையாது. இந்த ரூட் எடுக்கும்போது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது எங்களுக்கு கடைசியில் தான் வந்து தெரிஞ்சுதுங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்விஸ்ட். அதனால் வந்து இந்த ரோட் ட்ரிப்பும் ரொம்ப அழகாக போச்சு. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ கடைசியில் சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஓகேவா? நம்ம டனலை ரீச் பண்ணிட்டோம். ஒன் வே போகிறதுக்கு ஒரு சைடு, வர்றதுக்கு ஒரு சைடு. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல? அப்படியே வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். 1 கிலோமீட்டர் டு 1.5 கிலோமீட்டர். இதுக்குள்ளே நம்ம யூட்டர்ன் எடுத்து அந்த சைடும் போய்க்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே போகும்போது எனக்கு எப்போ இந்த சைடு போனாலும் இதுக்குள்ளே போகிறது ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு விஷயங்க. லெஃப்ட் சைடில் ஒரு மலை அப்படியே இருக்கும், ரைட் சைடில் அப்படியே பார்த்து போயிட்டே இருக்கலாம். நம்ம வந்தது கொஞ்சம் மழை முடித்த டைமாக. ஸோ இந்த கொஞ்சம் எல்லாமே அந்த பாறைகள் அது எல்லாமே வந்து வெட்டாக இருந்துச்சு, ஈரமாக இருந்து ஒரு குட்டி ஃபால்ஸ் மாதிரி 4-5 நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் வெதர் அப்படியே மாறுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே தூறல் ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அந்த இது திருச்சூர் கொஞ்சம் ரீச் ஆக ரீச் ஆக தூறல் நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் நாங்கள் இத்தனை வாட்டி ஒரு 4-5 வாட்டி வந்துட்டு வந்துட்டு போயிட்டோங்க. அப்போல்லாம் வந்து இந்த ஹைவேஸ் நல்லா ஒரு ஸ்மூத்தாக இருந்துச்சு. இப்போ ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க ரோட் ஒர்க்கு. நம்ம வந்து கொஞ்சம் டிராஃபிக்கில் நின்று நின்று தான் போக வேண்டியிருக்கு. மேப்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து ஆரஞ்சு காட்டுற மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு ஒர்க் டைமு அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். அப்புறம் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் அந்த ஒரு ரோடு வேலை நடந்துகிட்ருக்குதுங்க. இது எவ்வளோ நாள் நடக்கும் என்னன்னு தெரியல. சரி, நம்ம இந்த ட்ரிப் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த ரோடு பிளான் இல்லை. அதனால் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. யாருமே வெயிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் அடித்து பிடிச்சி போய்கொண்டு இருக்கிறார்கள். மழைங்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக முடிஞ்சது எங்களாலேயும். நல்லா மேகம்லாம் நல்லா திரண்டு வந்து, ஸோ பார்த்திங்களா ரோடு அந்த மேலே ஹைவேஸ் இருக்கிறப்போ ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் வந்து லாரி வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கும் போல். எல்லோரும் ரெயின் கோட் போட்டுட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இந்த மன்சூன் சீசனோட எஃபெக்ட் வந்து கேரளா பீப்புள்கிட்ட நிறைய பார்க்க முடியுது. எங்கே போனாலும் அவங்க மேக்ஸிமம் வந்து கொடை ரெயின் கோட்டோட தாங்க இருப்பாங்க. அவங்க அந்த சீசனுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிருக்கிறது நல்லா தெரியுது. நித்தமும் மழை வந்துட்டே இருக்கும். அப்படி தான் இருந்துச்சு பொள்ளாச்சியில் கூட ஒரு 4-5 நாள் கொஞ்சம் அப்படியே சப்ளாக இருக்குது அப்படின்னு பார்த்தா மழை ஒன்றும் விடுற மாதிரிலாம் தெரியலங்க. ஸோ இந்த சைடு ரோட்லேருந்து திருப்பியும் நம்ம வந்து ஒரு ஹைவேஸ் ரோட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் போகிற வரைக்குமே கொஞ்சம் தூரம் அப்படி தான் இருக்கும் போலேங்க. ட்ரெஸ்ஸு டிராஃபிக்கில் வேறு கொஞ்சம் நின்று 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 அப்படியே தூறிட்டே இருக்குது. ஒரு 5 நிமிஷம் பிரேக் எடுத்தோங்க. சரி ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டு அப்புறம் போகலாம், ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லி டிராஃபிக்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் மாட்டினோம். டுவோர்ட்ஸ் அலுவா கிட்ட வந்துட்டோங்க. திருச்சூர், அலுவா, அப்புறம் எர்ணாகுளம். எர்ணாகுளத்தை தாண்டி போகணும். லெஃப்ட் சைடில் ஒரு சரவண பவன், கேரளா சரவண பவன். சாம்பார்லாம் வந்து அவங்க ஸ்டைலில் தான் இருந்துச்சு. நல்லா இருந்தது. வடை, தோசை, காஃபி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டுருந்தோம். அவ்வளோதான். நம்ம மழை விடுற மாதிரிலாம் தெரிலைங்க. ஸோ அப்படியே நம்ம மெதுவாக போவோம். கொச்சியில் என்ன ஸ்டேட்டஸ்னு தெரியல, பட் ஸ்டில் அது ஒரு க்ளவுடியாக தான் போட்டிருந்தாங்க. மழை வர மாதிரி ஒன்றும் போட காணோம். சரி இதை தாண்டி பார்ப்போம் அப்படின்னு அலுவா நோக்கி போய் கொண்டிருந்தோம். நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்ற இடம்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து காலையிலே கிளம்புவீங்க. டுவோர்ட்ஸ் அந்த அலுவா போக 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 நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குங்க.
பாலக்காடு கொல்லங்கோடில் இருந்துச்சு, ஆனால் இது நல்லா ஓப்பன் பண்ணல. ஏன் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க? ஒருவேளை அந்த ரெய்னி சீசன் மழை நிற்காமல் பெய்யறனால அதெல்லாம் மூடி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்ம அலுவா கிட்ட போக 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 இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸு, ஷோரூம்ஸு அந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். ப்ளஸ் இந்த பிரிட்ஜஸ், நம்ம அந்த ரிவர் போயிட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேக் வாட்டர் ரிவர். ஸோ அதை தாண்டறதுக்கு நிறைய இந்த பிரிட்ஜஸ்லாம் வந்து பார்க்க முடியும். இன்னும் நம்ம போகலை, அலுவாவே இன்னும் தாண்டலை. லைக் நம்ம எதுவுமே உள்ளே போக மாட்டோம், எல்லாமே பைபாஸில் போயிடுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு எர்ணாகுளம் கிட்ட வந்துட்டோம். அந்த மெட்ரோ எல்லாம் பார்க்க முடியுது. அலுவா தாண்டி நம்ம மேலே இருக்கிற மெட்ரோலாம் பார்க்க முடியுதுங்க. ஓ, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 2-3 இடத்துல மட்டும் நச்சு அந்த ரோடு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்மூத் ஆகிடுச்சு. டுவோர்ட்ஸ் அந்த எர்ணாகுளம் போக போக வந்து ஸ்மூத் ஆகிடுச்சுங்க. எர்ணாகுளம் வந்து எடுக்க வேண்டிய இடத்துல ஒரு லெஃப்ட்டு போக வேண்டிய இடத்துல தெரியாமல் வந்து ரைட்டு போயிட்டோம். அப்புறம் திருப்பிட்டு வந்தோம். கொச்சி வந்துட்டோங்கிறது அந்த சைனீஸ் நெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபிஷ்ஷிங் நெட்டு அந்த பேக் வாட்டரில், இதோ ரைட் சைடில் back water Chinese fishing net அதெல்லாம் வச்சு ஓகே நம்ம கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் கொச்சிக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியுது. அமைதியான இடங்க. இப்போல்லாம் மழைலாம் நின்றுச்சு, சும்மா க்ளவுடியாக தான் இருந்துச்சு. அந்த திருச்சூர் கிட்ட தான் வந்து மழை நிறைய அப்படியே வந்துகிட்டே இருந்துச்சு, போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். கொச்சின் இது என்ன போர்ட்டு மாதிரி தெரியுது, கொஞ்சம் ஃபெர்ரி அதெல்லாம் வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. ஓகே, அப்படியே போயிட்டுருந்தோங்க. இந்த இடத்துல வந்து என்ன ட்விஸ்ட்டுனா, அவ்வளோதான். நம்ம என்ன ஒரு நம்ம புக் பண்ணியிருக்கிற ஹோட்டல் வந்து இது வழியாக தான் காட்டுச்சுங்க. போயிட்டு இதிலிருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி காட்டுச்சு. நாங்களும் சரி கொச்சின் சிட்டிக்குள்ளே பூந்து அந்த சைனீஸ் ஃபிஷ்ஷிங் நெட்லாம் பார்க்கும்போது கொச்சின் சிட்டிக்குள்ளெல்லாம் பூந்து வந்துட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது ரைட் சைடில் செராய் பீச்சு அதெல்லாம் போட்டிருந்துச்சு. அப்படியே போகும்போது Le Meridien hotel, next Vypin ferry இருக்கு இல்லைங்களா, வைப்பின் ஃபெர்ரி போட்டு இதுக்கிட்ட வந்துட்டோம். மெட்ரோ ரைடு இடத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்புறம் என்னன்னு போய் கேட்டோன்னா, இங்கிருந்து நீங்கள் வந்து அந்த ஃபெர்ரி போட் வழியாக தான் வந்து ட்ராவல் பண்ணணும். காரை நீங்கள் அந்த இதில் ஏற்றி, அந்த பெரிய அந்த ஃபெர்ரி மாதிரி இருக்கும் ஓப்பன் இதாக, அதில் வந்து ஏற்றி நீங்கள் அதுக்கப்புறம் தான் கொண்டு போகணும்னு. சரி ஒன் ஹவர் அவங்களுக்கு லன்ச் பிரேக்கு, அதுக்கப்புறம் தான் போக முடியும் அப்படின்னு சொன்னங்காட்டி திருப்பிட்டு வந்தேங்க. திருப்பிட்டு வரும்போது ரோடு வந்து கொஞ்சம் நேரமாக இருக்கிறனால 2 பஸ்ஸு போகிறதுக்கு டைட்டாக இருந்து பாருங்கள், எவ்வளோ வண்டி காரெல்லாம் நிற்கிதில்ல. இதுக்கு பின்னாடி நம்ம நிற்கணும். ஸோ நம்ம அதில் தான் வந்து நம்ம காரை ஏற்றிட்டு போகணும். இதை நான் செகண்ட் பார்ட் வீடியோவில் எப்படி போகணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். மணி 1 ஆச்சு, வெயிட் பண்ணி தான் போகணும். சரி பரவாயில்ல, நம்ம எப்படியோ அப்படி ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தோம். லைக் ஃபோர்ட் கொச்சியிலேருந்து எர்ணாகுளமோ விப்பினோ வர்றதுக்கு எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் பார்ட்டில் சொல்கிறேன்.